ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இன்னைக்கு நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்துல பௌர்ணமி பூஜை நடைபெறும். எல்லாரும் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி உங்களை தாழ்மையோட கேட்டுக்கிறேன். இன்னைக்கு இந்த பௌர்ணமியில நாம ஒரு அபிஷேகம் பண்ணா ரொம்ப சந்தோஷப்படுவார் பாபா. மேகாவுக்கு எப்படி சிவனாக காட்சி கொடுத்தார், அதே போல நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்துல இருக்கிற பாபா இந்த திங்கட்கிழமை நமக்கு பெருமாளாக காட்சி கொடுப்பார். காரணம் என்னன்னா, இது புரட்டாசி மாசம், பெருமாளுக்கு உகந்தது துளசி. எனவே நம்ம உதிய அபிஷேகம் இந்த பௌர்ணமியில பண்ணாம துளசியால் அபிஷேகம் பண்ண போறோம் சாய்ராம். கண்டிப்பா துளசியால் அபிஷேகம் பண்ணும்போது அது பாபாவுக்கு பண்றது இல்லை, பெருமாளுக்கே பண்ற மாதிரி. எனவே இந்த பௌர்ணமி தினத்தில் நீங்க உங்க வீட்டுல இந்த துளசியால் அபிஷேகம் பண்ணுங்க. துளசி எங்கேயாவது பூக்கடையில விற்பவங்க, கண்டிப்பா பூக்கடையில விற்கும், வாங்கிக்கோங்க. 108 அஷ்டோத்திரம் சொல்லி பாபாவுக்கு 108 முறை பாபா பாதத்துல அந்த துளசியால் அபிஷேகம் பண்ணி வைங்க. அந்த அபிஷேகம் பண்ண அந்த துளசியை நீங்க எடுத்து வச்சு அதை வர்றவங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். அது துளசி சாப்பிட்றது அவ்வளவு நல்லது. இல்லை தண்ணியில போட்டு அந்த தீர்த்தத்தை கொடுக்கலாம். அந்த தண்ணியில போட்டு வச்சுட்டு அந்த தீர்த்தத்தை வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. துளசி நிறைய வாங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமா ஒரு 10 ரூபாய் கேட்டாவே தருவாங்க. அதுல சின்ன சின்ன இலையா பிச்சு அதுல அபிஷேகம் பண்ணுங்க. ஏன்னா இது புரட்டாசி மாசம், பெருமாளுக்கு உகந்த நாள். அவர் நமக்கு சிவனாக காட்சி கொடுப்பார், ஒருத்தருக்கு ராமராக காட்சி கொடுத்தார். இந்த புரட்டாசி மாசத்துல பாபா நமக்கு பெருமாளாக காட்சி கொடுப்பார். எனவே இந்த புரட்டாசி மாசத்துல வந்திருக்கிற இந்த பௌர்ணமி நேரத்துல அப்பாவுக்கு நீங்க வீட்டுல துளசியால் அபிஷேகம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நல்லது நடக்கும். ஏன்னா நான் வெளிநாட்டுல இருக்கிறேன், துளசி கிடைக்கலன்னா கவலையே பட வேண்டாம். எப்பயும் போல உதியிலேயே அபிஷேகம் பண்ணுங்க. துளசி கிடைக்கிற வாய்ப்பு இருக்கிறவங்க துளசியை பயன்படுத்திக்கங்க. கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பா அதை பத்தி கவலை வேண்டாம். நீங்க எப்பயும் போல உதியிலே பண்ணுங்க, அது எந்த தவறுமே இல்லை. ஏன்னா நமக்கு பாபா சில நேரங்கள்ல சிவனாக காட்சி கொடுக்கிறார், சில நேரங்கள்ல பெருமாளாக காட்சி கொடுக்கிறார், ஒருத்தருக்கு ராமராக காட்சி கொடுக்கிறார். இப்படி நாம் என்ன விரும்புகிறோமோ அதுவாக காட்சி கொடுக்கிறார். இந்த புரட்டாசி மாசத்துல பாபாவுக்கு இந்த பௌர்ணமி நேரத்துல உதிய அபிஷேகத்துக்கு பதிலாக துளசியில பண்ணிட்டு நீங்க வேண்டிங்க, செல்வங்கள் வந்து சேரும். நாம கேட்டது கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க 4 வாரம் நீங்க வியாழக்கிழமை கும்பிட முடியாதவங்க கூட இந்த பௌர்ணமி ஒரு பூஜையை பண்ணா போதும், அதுக்கான பலன் நமக்கு கிடைச்சிடும். எனவே பௌர்ணமி பூஜையை தவறாம பண்ணுங்க. மாலை 6 மணிக்கு மேல பண்ணுங்க சார். பௌர்ணமி பூஜை எப்பயும் மாலை 6 மணிக்கு மேல பண்ணுங்க. துளசியில அபிஷேகம் பண்ணிட்டு ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு பால், இதை மட்டும் வைங்க. ரொம்பலாம் வைக்கணும்னு இல்லை. முடிஞ்ச விளக்கு ஏற்றி வைங்க. பௌர்ணமியில விளக்கு ஏற்றினா ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த முறை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயாலயத்துல துளசியால் அபிஷேகம் நடக்க போது நீங்கள் இந்த துளசியில் அபிஷேகம் பண்றதுக்கு அனைவரும் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். வீட்லயும் துளசியில பண்ணுங்க. மிகப்பெரிய சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பெருமாள் போல உங்களுக்கு பாபா ஆசீர்வாதம் வழங்குவார். சாய்ராம். ஓம் சாய்ராம்.